தமிழக அரசு துறை சார்ந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் ஆயிரம் கோடி ரூபாய் வரை செலவழிக்கப்படவில்லை என இந்திய கணக்கு தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூலகங்களுக்கு கொள்முதல் செய்வதற்காக இதுவரை எட்டாயிரத்து முன்னூற்று அறுபத்து மூன்று புத்தகங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்ற தேவையான ஆட்கள் மலை உச்சிக்கு செல்ல அனுமதிக்கப்படுவர் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அறிவித்துள்ளார். எனவே திருவண்ணாமலை உச்சியின் மீது தீபம் எரியும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். அரசு மருத்துவமனைகளுக்கு குறைந்த காலத்திற்குள் காலாவதியாகும் மருந்துகளும் தரமற்ற மருந்துகளும் வழங்கப்பட்டதாக இந்திய தணிக்கைத்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரமற்ற மருந்துகளை விநியோகிக்கும் நிறுவனங்களை தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் கழகம் கருப்பு பட்டியலில் சேர்க்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு முறையாக கொண்டு வராததால் தான் அது நடைமுறைக்கு வர முடியாமல் போய்விட்டது என்று முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். ஏரிகள், கால்வாய்களை தூர்வாரும் குடிமராமத்து திட்டம் சிறந்த திட்டமே. அது தொடர்பாக அதிமுக உறுப்பினரின் கருத்தை அரசு கவனிக்கும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் கடந்த பதினைந்து நாட்களில் இளம் பெண்கள் உட்பட நான்கு பேர் விடுதிகளில் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளனர். சென்னையில் கடந்த பதினைந்து நாட்களில் மட்டும் இளம் பெண்கள் உட்பட நான்கு பேர் விடுதிகளில் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து போலீசார் நடத்தி வரும் விசாரணையின் மூலம் விடுதிகளில் நிலவும் விடுதிகளில் நிலவும் இருள் விலகுமா என்ற எதிர்பார்ப்பு பொதுமக்களிடையே ஏற்பட்டுள்ளது. இன்று முதல் பதினான்காம் தேதி வரை வடகிழக்கு பருவமழையின் நான்காவது சுற்று மழைப்பொழிவு தீவிரம் அடையவுள்ளது. இந்நிலையில் ராமேஸ்வரம் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. காற்றின் வேகம் மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்பதால் மீன்வளத்துறை இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இதனால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விசைப்படகுகள், நாட்டுப் படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஆந்திராவில் இருந்து காரில் கஞ்சா கடத்தி வந்த பெண் உட்பட இரண்டு பேர் திருச்சி சமயபுரம் அருகே கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் இருந்து பனிரெண்டு கிலோ கஞ்சா மற்றும் காரையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர்.
டங்ஸ்டன் விவகாரத்தில் முதலமைச்சரின் நிலைப்பாடு பாராட்டத்தக்கது என்று மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். முதலமைச்சரின் உறுதி கொண்ட நெஞ்சத்தை மனதார பாராட்டுவதாகவும் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். பொய்களை எத்தனை முறை கூறினாலும் எடுபடாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கண்டனம் தெரிவித்துள்ளார். திராவிட மாடல் நல்லாட்சி மீது சிறு கீறல் கூட விழ வைக்க முடியாது என்றும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். பனிரெண்டு மீட்டர் நீளமுள்ள ஐநூறு தாழ்த்தள மின்சார பேருந்துகள் வாங்க தமிழக அரசு டெண்டர் கோரியுள்ளது. தற்போது கோவை, மதுரை நகரங்களிலும் மின்சார பேருந்துகளை வாங்க டெண்டர் கோரப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வணிக நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படும் இருசக்கர வாகனங்கள் மீது மோட்டார் வாகன சட்டப்படி நடவடிக்கை எடுக்க அனைத்து மண்டல அலுவலர்கள், வட்டார போக்குவரத்து அலுவலர்களுக்கு போக்குவரத்து துறை ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். பழனி முருகன் கோவிலுக்கு செங்குத்தாக செல்லும் வகையில் பேருந்து வசதி செய்யப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் நிதி தொகுப்பில் தமிழகத்திற்கு கிடைத்தது நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதம் தான். ஆனாலும் ஒட்டுமொத்த நிதி நிர்வாகத்தில் தமிழகத்தின் வரி வருவாய் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். ரஷ்யா சென்றுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அந்நாட்டு அதிபர் புட்டினை சந்தித்து பேசினார். பின்னர் பேசிய அமைச்சர், இந்தியா ரஷ்யா நட்புறவு உலகின் மிக உயர்ந்த மலையை விட உயரமானது, உலகின் மிக ஆழமான கடலை காட்டிலும் ஆழமானது என்று தெரிவித்துள்ளார். சிரியாவில் கிளர்ச்சியாளர்கள் படை ஆட்சியை கைப்பற்றியுள்ளதால் அங்கு பதற்றமான சூழல் நிலவும் நிலையில் வேலை உள்ளிட்ட காரணத்திற்காக தங்கியிருந்த இந்தியர்கள் எழுபத்தைந்து பேர் இந்திய தூதரகங்கள் உதவியுடன் மீட்கப்பட்டுள்ளனர். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் படிக்க விண்ணப்பிக்கும் இந்திய மாணவர்களுக்கு வழங்கப்படும் விசா நடப்பாண்டில் முப்பத்தெட்டு சதவீதம் குறைந்துள்ளது. விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு நடத்திய நிகழ்ச்சியில் பங்கேற்று அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர்குமார் யாதவ் தெரிவித்த கருத்து சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இது குறித்து விளக்கம் அளிக்கும்படி சம்பந்தப்பட்ட உயர்நீதிமன்றத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தொழிலதிபர் மெகுல் சோக்சியின் நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் சொத்துக்களை பாதிக்கப்பட்டோருக்கு பிரித்துக் கொடுக்கும் பணியை இடி எனப்படும் அமலாக்கத்துறை துவங்கியுள்ளது.